நரகம் உங்கள் சத்தத்துக்கு பயப்படுவதில்லை. நரகம் நீங்கள் தேவனுடைய வார்த்தையில் வைத்திருக்கும் அதிகாரத்துக்கு பயப்படுகிறது. இந்த செய்தியை நீங்கள் அறியாமல் இருக்கவே எதிரி போராடிக் கொண்டு இருக்கிறான். அவன் உங்கள் தேவாலய வருகைக்கும் உங்கள் ஆராதனைப் பாடல்கள் பட்டியலுக்கும் பயப்பட மாட்டான். ஆனால் நீங்கள் ஒருநாள் அவனை நடுங்க வைக்கும் வேத வசனங்களை கண்டறிந்துவிட்டால், நீங்கள் பாதிக்கப்பட்டவராக அல்ல, போராளியாக நடக்க ஆரம்பிப்பீர்கள். நான் உங்களை மகிழ்விக்க வந்தது இல்லை, உங்களை ஆயுதப்படுத்தத்தான் வந்திருக்கிறேன். ஆவிக்குரிய போர் என்பது கற்பனை அல்ல, அது உண்மை. தேவனுடைய வார்த்தை தூக்க கதையல்ல, அது நெருப்பில் வடிக்கப்பட்ட போர்க்கள ஆயுதம். எபிரெயர் அதிகாரம் நான்கு வசனம் பன்னிரண்டு. தேவனுடைய வார்த்தை உயிருள்ளதும் செயல் கூடியதும் இரு வாய்ப்பட்டயத்தினும் கூர்மையானதும் ஆகும். அது ஆன்மாவையும் ஆவியையும் மூட்டுகளையும் மஜ்ஜையையும் பிரிக்க ஊடுருவி இருதயத்திலுள்ள எண்ணங்களையும் கருதுகளையும் விசாரிக்கிறது. அது என்ன சொல்கிறது என்றால், நீங்கள் விசுவாசத்துடன் வார்த்தையை பேசும்போது மேற்கோள் மட்டும் சொல்லவில்லை, வெட்டுகிறீர்கள். சேத்தான் உங்கள் அழுகைக்கு பயப்பட மாட்டான். ஆனால் இரத்தத்தால் மூடப்பட்ட அதிகாரத்துடன் உண்மையில் நிலைத்திருந்து நீங்கள் வார்த்தையுடன் வந்தால் அவன் பின்னடையும். இப்போது நான் உங்களுக்கு ஐந்து வேத வசனங்களை காண்பிக்க இருக்கிறேன். இவை தேவனிடமிருந்து வரும் சக்தி வாய்ந்த ஆன்மீக வெடிகுண்டுகள். சேத்தான் விரும்புவது நீங்கள் இதை பயன்படுத்தத் தெரியாமல் இருப்பது. ஏனெனில் நீங்கள் இதை பயன்படுத்தத் தொடங்கினால் பயம் மறையும், குழப்பம் தெளியும், சங்கிலிகள் உடையும், சாத்தான் ஓடிவிடுவான். இவை வெறும் வாக்குறுதிகள் அல்ல, வெற்றியின் அறிவிப்புகள். இவை ஆறுதல் அளிக்க அல்ல, வெல்லச் செய்ய. நீங்கள் உயிர் வாழ்வதை மட்டும் செய்ய வேண்டாம், போராடவும் தொடங்குங்கள். இப்போது வாசிக்க மட்டும் இல்லை, வார்த்தையை ஆயுதமாக எடுத்துக்கொள்வோம். இந்த ஐந்து வசனங்கள் உங்கள் போரை உங்கள் பக்கம் மாற்றப் போகின்றன. தொடங்குவோம். ஒன்று வெளிப்படுத்தல் அதிகாரம் பன்னிரண்டு வசனம் பதினொன்று. அவர்கள் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தாலும் தங்கள் சாட்சியின் வார்த்தையாலும் அவனை வென்றனர். நான் உங்களை ஒரு காட்சிக்குள் அழைத்துச் செல்கிறேன், கற்பனை அல்ல, விண்ணக நீதிமன்றம். நீதிபதி இருக்கிறார். சேத்தான் குற்றச்சாட்டாளியாக முன்னேறி உங்கள் கடந்த பாவங்களையும் தோல்விகளையும் அவமானங்களையும் கையில் பிடித்து நிற்கிறான். அவன் நினைத்தது, ஒவ்வொரு வேளையிலும் இது உங்களை உடைத்துவிடும் என்று. அவன் குற்றச்சாட்டுகளுடன் நிற்கிறான், பெருமையாக. ஆனால் அப்படிப்போல ஒலிக்க இருக்கும்போது இயேசுவின் இரத்தத்தின் குரல் இன்னும் மேல் பேசுகிறது. வெளிப்படுத்தல் அதிகாரம் பன்னிரண்டு வசனம் பதினொன்று. வசனம் அல்ல, தீர்ப்பு. அந்த தீர்ப்பு சொல்கிறது, வென்றனர்.
எதனால்? ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தாலும் அவர்களுடைய சாட்சியின் வார்த்தையாலும். இது ஆன்மீக போர். வானத்தின் திட்டம் தெளிவானது. இயேசுவின் இரத்தம் உங்களை மூடுவதோடு இல்லாமல் நரகத்தின் குற்றச்சாட்டுகளையும் அடக்குகிறது. உங்கள் சாட்சி தேவன் உங்கள் வாழ்க்கையில் செய்ததை மட்டுமல்ல, உங்கள் வலிக்குள்ளேயே தேவனை நம்பியதைச் சொல்லுகிறது. அது ஆவிக்குரிய நீதிமன்றத்தில் தீர்ப்பை உறுதி செய்கிறது. உங்கள் வெற்றி விற்பனைக்கு அல்ல என்பதையும் உறுதிப்படுத்துகிறது. சேத்தான் ஒரு சட்டவாதி. அவன் குற்றச்சாட்டுகளால் வாழ்கிறான். அதனால்தான் வெளிப்படுத்தல் அதிகாரம் பன்னிரண்டு வசனம் பத்து அவனை சகோதரர்களின் குற்றச்சாட்டாளர் என்று அழைக்கிறது. அவன் உங்கள் பழைய தவறுகளை கையிலே எடுத்துக்கொண்டு கசப்பான வழக்கறிஞரைப் போல உங்களை குற்றம் சாட்டி தீர்ப்பு பெற முயல்கிறான். ஆனால் இங்கே நல்ல செய்தி, இயேசுவின் இரத்தம் உங்களுக்கு நித்திய ஜீவனைத் தருகிறது. உங்கள் கடன் முற்றிலும் செலுத்தப்பட்டது. தேவனுடைய ராஜ்யத்தில் இரட்டை தீர்ப்பு இல்லை. இரத்தத்தால் ஏற்கனவே கட்டணமாக்கப்பட்டதை மீண்டும் நீதிமன்றத்தில் உங்களுக்காக தீர்ப்பு சொல்ல முடியாது. இப்போது கவனமாக இருங்கள். உங்கள் சாட்சி தேவன் செய்ததை பற்றியதல்ல. அது அந்த அனுபவத்தால் நீங்கள் இன்று யார் ஆகிவிட்டீர்கள் என்பதைக் குறிக்கிறது. அது நீங்கள் குழியிலிருந்து எழுந்த தருணம் மட்டுமல்ல, நீங்கள் இன்று அவ்வாறு நடக்கின்ற நெருப்பாக இருக்கிறது. எதிரி உங்கள் சாட்சியை வெறுக்கிறான். ஏனெனில் உங்கள் கதை நரகம் நிறுத்த முடியாததை கத்துகிறது. உங்கள் சாட்சி உங்கள் வலியின் நெருப்பில் வடிக்கப்பட்ட ஒரு கத்தி, இரத்தத்தின் சக்தியில் நனைந்தது. நீங்கள் வாயைத் திறக்கும் ஒவ்வொரு முறையும் தைரியமாக ஊசலடிக்கிறது. உங்களை அழிக்க வந்த அடிமைத்தனம். சாட்சியளியுங்கள். உங்களை நியர்லி அழித்த மோசடிகள். சாட்சியளியுங்கள். அடிக்கடி கொண்டாடிய வலி. சாட்சியளியுங்கள். ஏனெனில் நீங்கள் பேசும்போது தேவன் உங்களை எந்த விதத்தில் காப்பாற்றினார் என்பதை சொன்னால் துன்மார்க்க ஆவிகள் நடுங்கும். அவர்கள் நினைவுபடுத்திக் கொள்கின்றனர். உங்களை வெளியே கொண்டு வந்த சக்தி இன்னொருவரையும் வெளியே கொண்டு வர முடியும். மறக்காதீர்கள். உங்கள் கதை மற்றொருவரின் உயிர் வாழ்வியல் வழிகாட்டி. சேத்தான் விரும்புவது நீங்கள் அமைதியாக இருப்பதை. ஏனெனில் அமைதி என்பது ஒப்புதல். ஆனால் ஒவ்வொரு முறையும் நீங்கள் கர்த்தர் என்ன செய்தார் என்று வாயைத் திறந்தால் இருட்டில் ஒளிக்காக ஒரு குழி வெட்டுகிறீர்கள். இப்போது மீண்டும் காட்சி. விண்ணக நீதிமன்றம். சேத்தான் குற்றச்சாட்டு. நீதிபதி கவனிக்கிறார். இரத்தம் ஊற்றப்படுகிறது. பாதுகாப்பு எழுகிறது. உங்கள் சாட்சி, உங்கள் அறிவிப்பு. நீதிமன்றம் வெற்றி என்ற தீர்ப்பை வழங்குகிறது. இது உங்கள் ஆன்மீக அழைப்பு.
உங்கள் வரலாற்றை பதுக்காதீர்கள். இரத்தத்தால் மூடப்பட்ட உங்கள் கடந்த காலம் இப்போது உங்கள் அதிகாரம். ஒவ்வொரு சின்னமும் தேவன் இன்னும் மீட்கிறார், இன்னும் புனருத்தானம் செய்கிறார், இன்னும் ஆண்டுகிறார் என்பதற்கான சாட்சி. எதிரியை எதிர்கொள்ளுங்கள். உங்கள் கதை சொல்லுங்கள். ஏனெனில் நீங்கள் சாட்சியளிக்கும்போது தேவன் என்ன செய்தார் என்பதை நினைவு கூர்பவராக அல்ல, நரகம் தோற்கடிக்கப்பட்டது என்பதை நினைவுபடுத்துபவராக இருக்கிறீர்கள். நீங்கள் உயிர் வாழ்வது மட்டும் அல்ல, நீங்கள் உயிருள்ள சாட்சியாக நிற்கிறீர்கள். இயேசு ஜெயிக்கிறார். இரத்தம் இன்னும் பேசுகிறது. மீட்கப்பட்டவர்களின் சாட்சி எதிரியின் பொய்களை அடக்கும். இரண்டு யாக்கோபு அதிகாரம் நான்கு வசனம் ஏழு. ஆகையால் நீங்கள் தேவனுக்கு பணிந்து கொள்ளுங்கள். பிசாசுக்கு எதிர்த்து போராடுங்கள், அவன் உங்களிடமிருந்து ஓடிப்போவான். நம்மை ஆயுதங்களும் துப்பாக்கிகளும் இல்லாத ஒரு போர்க்களத்துக்குள் அழைத்துச் செல்லுங்கள். ஆவிக்குரிய ஒழுங்கும் அதிகாரமும் நிரந்தரமான ஒரு போர்க்களம். போர் உண்மை, எதிரி உண்மை. ஆனால் அவனை பின்னடைய செய்யக்கூடியது என்ன? உங்கள் சத்தமோ உணர்வுகளோ அல்ல. அது உங்கள் வானத்தின் ஒழுங்குடன் சீர்படுத்தப்பட வேண்டியது. யாக்கோபு நான்கு ஏழு. இது ஒரு சுவரில் ஒட்டிக்கொள்ளும் நலம் தரும் வசனம் அல்ல. இது வான இராணுவ கட்டளையாகும். எதிரியை எதிர்த்து போராடும் சக்தி முதலில் தேவனுக்கு பணிவளிக்கிறபின் வருகிறது. ஆவிக்குரிய போரில் ஒழுங்கு மிக முக்கியம். அதிகாரம் வழங்கப்படும் ஒன்று அல்ல, ஒப்படைக்கும் ஒன்று. நீங்கள் கட்டளையிட விரும்பினால் முன்பே கட்டளை கீழ் இருக்க வேண்டும். பல விசுவாசிகள் சேத்தானை ஓடச் சொல்லிக் கொண்டு தேவனின் ஒழுங்குக்கு வெளியே வாழ்கிறார்கள். பயத்தை ஓட்ட நினைத்தும் உள்ளிருக்கும் கடுமையையும் மன்னிக்காமல் வைத்திருக்கிறார்கள். சேத்தானை கட்டுப்படுத்த நினைத்தும் தேவனின் வார்த்தையை புறக்கணிக்கிறார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால், நீங்கள் இன்னும் ஒப்புதல் கொண்டிருக்கிறதை எதிர்த்து நீங்கள் போராட முடியாது. ஒரு மனிதன் சிங்கம் மீது கத்திக்கொண்டு கட்டளை போட நினைக்கிறான் என்று நினைத்துப் பாருங்கள். ஆனால் கேஜ் கதவு திறந்திருப்பதால் சிங்கம் பின் வாங்காது, அது பாயும். ஏனெனில் கட்டளையின்றி அதிகாரம் வீணாகும். அதேபோல நீங்கள் தேவனுக்கு பணிவளிக்காமல் பிசாசுக்கு எதிர்த்துப் போராடினால், எதிரி உங்களின் திறந்த கதவுகளை மரபுத்துவம், சமாதானமில்லாமை, மன்னிக்காமை ஆகியவற்றைக் காணும். அவற்றை முழுவதும் பயன்படுத்தி உங்களை வலிமையற்றவனாக்கி விடுவான். ஆனால் இப்போது காட்சி கதவுகள் மூடப்பட்டிருக்கிறது, பணிவளிக்கப்படுகிறது, கீழ்ப்படியும் தாழ்மையால் பூட்டப்பட்டுள்ளது. இங்கே உங்களுக்கு கத்த வேண்டியதில்லை. ஏனெனில் நீங்கள் தேவனின் அதிகாரத்தின் கீழ் இருக்கிறீர்கள். நீங்கள் சொல்லும் பொய், போ, விலகி என்ற வார்த்தையில் வானத்தின் சக்தி இருக்கிறது.
பணிவளிக்கிறது பலவீனம் இல்லை. இது ஆவிக்குரிய வலிமையின் உயர்ந்த வடிவம். உங்கள் ஆசை, பெருமை, திட்டங்களை விட்டு அவற்றை இயேசுவின் காலடியில் வைக்கிறது. அங்கேதான் அதிகாரம் பிறக்கிறது. அங்கேதான் எதிர்ப்பு வலிமை பெறுகிறது. அங்கேதான் சாத்தான் நடுங்குகிறான். எனவே கேளுங்கள். சேத்தான் உங்களை எதற்காகத் தடுக்கும் என்று தெரியுமா? ஏனெனில் அவர் வானத்தின் ஒழுங்கை அறிவார். ஒருவன் தேவனின் ஒழுங்கில் இருந்து பேசுகிறான் என்பதையும் காண்கிறான். அந்த கட்டளை சொல்லும்போது வானத்தின் முழு எடையும் அதன் பின்னால் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்கிறான். அதனால்தான் பணிவளிக்க வேண்டிய இடங்களில் சேத்தான் பலமாக தாக்குகிறான். ஏனெனில் ஒரு ஒழுங்குடன் வாழும் விசுவாசி மிகவும் ஆபத்தானவர். நீங்கள் எதிரியை ஓடச் செய்ய விரும்புகிறீர்களா? முதலில் உங்களிடம் கேட்டுக்கொள்ளுங்கள். இந்த பகுதியில் நான் முழுமையாக தேவனுக்கு பணிவளிக்கிறேனா? என் உறவுகள், பழக்கங்கள், பழிவாங்கும் எண்ணங்கள் தேவனின் கட்டுப்பாட்டில் இருக்கிறதா? ஏனெனில் எதிரி உங்கள் வலிமையால் அல்ல, உங்கள் நேர்மையால்தான் பின் வாங்குவான். பலர் போராடிக் கொண்டு இருக்கிறார்கள். ஏற்கனவே வெல்ல வேண்டிய போர்களை மீண்டும் மீண்டும் சந்திக்கிறார்கள். ஏன்? அடித்தளம் பணிவளிக்கவே இல்லை. ஆனால் தேவனுடைய கிருபை இப்போதும் தாமதிக்கவில்லை. இப்போதே ஒரு முழங்கால் மடிந்து சமர்ப்பிக்கலாம். மீண்டும் எழுந்து அடக்க முடியாத அதிகாரத்துடன் நடக்கலாம். யாக்கோபு நான்கு ஏழு. ஆன்மீக சமன்பாடு. பணிவளிக்கிறோம், எதிர்த்து போராடுகிறோம், சாத்தான் ஓடுகிறான். இது மாயம் அல்ல. இது வானத்தின் ஒழுங்கு. இது ஒவ்வொரு முறையும் வேலை செய்யும். நீங்கள் பூரணமல்ல என்பதற்காக அல்ல. ஆனால் உங்கள் கீழ்ப்படிதல் உங்கள் அதிகாரத்தை உண்டாக்குகிறது. எனவே இப்போது உங்களை ஊக்கப்படுத்த விரும்புகிறேன். உங்கள் குரலை உயர்த்த வேண்டியதில்லை. உங்கள் பணிவளிக்கையை உயர்த்துங்கள். உங்கள் வலிமையில் தள்ள வேண்டியதில்லை. தேவனின் வார்த்தையில் மேலாக ஒழுங்குபடுத்திக் கொள்ளுங்கள். ஏனெனில் நீங்கள் பணிவளிக்கும்போது எதிரி உங்களை மட்டும் காணமாட்டான். உங்களை மூடியிருக்கும் தேவனை காண்கிறான். மூன்று லூக்கா அதிகாரம் பத்து வசனம் பத்தொன்பது. இதோ, நான் உங்களுக்கு பாம்புகளையும் தேள்களையும் மிதிக்கவும் எதிரியின் சகல அதிகாரத்தின் மேல் ஆட்சி செய்யவும் அதிகாரம் கொடுத்திருக்கிறேன். எதுவும் உங்களை எவ்விதத்திலும் பாதிக்காது. இது மிக தெளிவாக கேளுங்கள். நீங்கள் சக்திவிலேனும் ஆயுதமில்லாதவரும் எதிரியின் திட்டங்களுக்கு அடிமையுமல்ல. எதிரி விரும்புவது நீங்கள் லூக்கா பத்து பத்தொன்பது இல் இயேசு உங்களுக்கு கொடுத்த அதிகாரத்தை ஒருபோதும் உணராமல் இருப்பதை. ஆனால் இன்று அது மாறப்போகிறது. இதோ என்று இயேசு இந்த வசனத்தை துவக்குகிறார். அது ஒரு சாதாரண வார்த்தையல்ல, ஒரு வானத்திலிருந்து வரும் எச்சரிக்கை அழைப்பு. அவர் சொல்கிறார், கவனமாக பாருங்கள், இதை தவறவிடாதீர்கள்.
நான் உங்களுக்கு என்ன கொடுக்கிறேன் என்பதைப் பார். அவர் என்ன கொடுக்கிறார்? பிசாசு அட்டகாசங்களை நசுக்க அதிகாரம், அதிகார பரிமிதி. நீங்கள் அதிர்ஷ்டம் கொண்டதினால் பாதுகாக்கப்படுவது அல்ல. ஆனால் அதிகாரம் பெற்றவராக இருப்பதால் முழுமையாக மூடப்பட்டிருக்கிறீர்கள். இவ்வசனத்தை உங்கள் ஆவிக்குள் பெற்று உடனே எல்லாம் மாறிவிடும். இயேசு சொல்கிறார், நான் உங்களுக்கு பாம்புகளையும் தேள்களையும் மிதிக்க அதிகாரம் கொடுத்திருக்கிறேன். இவை வெறும் பாலைவனத்தில் ஊர்ந்து கொண்டிருக்கும் உயிரினங்கள் அல்ல. இவை ஆவிக்குரிய சின்னங்கள். பாம்பு என்பது மாயை, பொய், தூண்டுதல். அதே பழைய ஏதேன் தோட்டத்திலே ஊன்றிய பாவத்தின் சொந்த முகவரி. உங்கள் சிந்தனைகளை விஷப்படுத்து, உண்மையை மாற்றி, உங்கள் ஆன்மாவை சிதைக்கும். தேள் என்பது வலி, துன்பம், துரோகத்தின் துடிப்பு, ஆவிக்குரிய போர்களின் நஞ்சு. ஆனால் என் தோழரே, இயேசு இதிலிருந்து ஓடச் சொல்லவில்லை. தொடர்ச்சியாக சிக்கிக் கொள்ளச் சொல்லவும் இல்லை. அவற்றை மிதிக்க என்று கட்டளை அளித்தார். அது மெதுவாக நடந்து கொள்வது அல்ல. அது சக்தி வாய்ந்த வான அதிகாரத்தில் அடி அடிக்க சொல்வது. நீங்கள் இந்த தாக்குதல்களிலிருந்து உயிர் வாழ நினைக்கவில்லை. நீங்கள் அதை உங்கள் காலடியில் நசுக்கவே உருவாக்கப்பட்டவர்கள். ஆனால் பிரச்சினை என்னவென்றால், பல விசுவாசிகள் வெற்றியாளர்களாய் பிறந்தும் பாதிக்கப்பட்டவர்களாய் வாழ்கிறார்கள். அவர்கள் ஏற்கனவே உங்களுக்குள் ஊட்டப்பட்ட சக்திக்காக பிரார்த்திக்கிறார்கள். அவர்கள் பாதுகாப்புக்காக அழுகிறார்கள். அதே சமயம் தேவனின் அனுமதியோடு நடந்து கொள்கிறார்கள். சேத்தான் அந்த அறியாமையில் நன்கு வாழ்கிறான். ஏனெனில் நீங்கள் உங்களிடம் என்ன இருக்கிறது என்பதை தெரியாமலிருப்ப ஜோலங் அவன் தன்னுடைய இஷ்டப்படி வேலை செய்ய முடியும். ஆனால் நீங்கள் யார் என்பதை உணர்ந்த உடனே, நீங்கள் என்ன பெற்றிருக்கிறீர்கள் என்பதை அறிந்ததும், இயேசு ஏற்கனவே உங்களிடம் கொடுத்திருக்கிறதை கண்டு கொண்டதும் எல்லாம் மாறிவிடும். பயம் ஓட ஆரம்பிக்கும். சந்தேகம் உடைய ஆரம்பிக்கும். பாம்பும் தேளும் நடுங்கும். ஏனெனில் ஒரு விசுவாசி அதிகாரத்தில் நடக்க ஆரம்பித்தால் நரகம் தரை இழக்க ஆரம்பிக்கிறது. இப்போது கேளுங்கள். உங்கள் சிந்தனையில் ஊன்றி பயம் கொண்டு வருகிற அந்த கவலை, உங்கள் ஆனந்தத்தை முடிச்சு கட்டும் அந்த துக்கம், உங்கள் அழைப்பு மேல் மங்கல் போடும் அந்த குழப்பம். நீங்கள் போராட அனுமதி கேட்க வேண்டிய தேவையில்லை. ஏற்கனவே நீங்கள் அதிகாரம் பெற்றவர்கள். இயேசு சொன்னது நான் கொடுப்பேன் அல்ல. அவர் சொன்னது நான் கொடுத்திருக்கிறேன், பூர்வகாலம் முடிந்தது. இப்போது அதை பயன்படுத்த நேரம் வந்துவிட்டது. இது உங்களை சுருங்கச் சொல்லும் காலம் அல்ல. இது உங்களை அடி அடிக்க சொல்லும் காலம். நீங்கள் அதிகாரத்திற்காக காத்திருக்கவில்லை. அது ஏற்கனவே உங்களுள் இருக்கிறது. நீங்கள் வெற்றிக்காக போராடுவதில்லை, வெற்றியிலிருந்து போராடுகிறீர்கள். அந்த வேலையிழப்பு, நோய், துரோகம் உங்களை குலைக்கலாம். ஆனால் உங்களிடமிருந்து அதிகாரத்தை பறிக்க முடியாது. பரிசுத்த ஆவியின் சக்தி இன்னும் உங்களுள் இருக்கிறது.
லூக்கா அதிகாரம் பத்து வசனம் பத்தொன்பது. இது உங்கள் அதிகாரச் சீட்டு. இயேசு இங்கே நிற்கவில்லை. அவர் உறுதி செய்தார், எதுவும் உங்களை எவ்விதத்திலும் பாதிக்காது. அது என்றால் நீங்கள் சோதனை சந்திக்க மாட்டீர்கள் என்பதல்ல. அது உங்களை அழிக்க முடியாது என்பதுதான். நெருப்பு வரலாம், ஆனால் அதை எரிக்க முடியாது. புயல் எழலாம், ஆனால் அதை மூழ்கடிக்க முடியாது. ஏனெனில் நீங்கள் வான அதிகாரத்தின் கீழ் மூடப்பட்டிருக்கிறீர்கள். ஆவிக்குள் எந்த வலிமையும் உங்களை தொட முடியாது. இன்று இந்த வசனத்தை சொல்க. உங்கள் வீட்டில் இதை உரக்க சொல்லுங்கள். வேலைக்கு செல்லும் வழியிலும் சொல்க. நான் அதிகாரம் பெற்றவன். காலடி நசுக்க சக்தி பெற்றவன். என்னை அழித்தது நானே இப்போது நசுக்கும் அதிகாரம் பெற்றவன். எதுவும் என்னை பாதிக்க முடியாது. பயத்துக்கு மைக்ரோஃபோன் கொடுப்பதை நிறுத்துங்கள். வலிக்கு பிரசங்கம் சொல்ல விடாதீர்கள். நீங்கள் பாதிக்கப்பட்டவர் அல்ல. நீங்கள் வெற்றியாளராகப் பிறந்தவர். அதுபோல் நடக்கவும், அதுபோல் ஜெபிக்கவும், அதுபோல் ஆராதிக்கவும், அதுபோல் போராடவும். நான்கு இரண்டு கொரிந்தியர் அதிகாரம் வசனம் நான்கு முதல் ஐந்து வரை. ஏனெனில் நம்முடைய போர் ஆயுதங்கள் மாம்சமானவை அல்ல, தேவனால் பலம் பெற்றவை. மனக்கோட்டைகளை இடிக்கவும், கற்பனைகளை தள்ளி எறியவும், தேவனுடைய அறிவை எதிர்த்து உயர்ந்திருக்கும் ஒவ்வொரு காரியத்தையும் கீழே தள்ளி, ஒவ்வொரு சிந்தனையையும் கிறிஸ்துவின் கீழ் சிறைப்பிடிக்கவும். இந்த வசனங்கள் உண்மையான போர் எங்கே நடக்கிறது என்பதை வெளிப்படுத்துகிறது. மருத்துவமனையிலும் நீதிமன்றத்திலும் வங்கிக் கணக்கிலும் அல்ல. இது உங்கள் நினைவுகளுக்குள் நடக்கிறது. உங்கள் சிந்தனை எதிரி பிடிக்க விரும்பும் நிலம். அவனது பொய்கள் உங்கள் மனதில் நிறைந்துவிட்டால் உண்மையை பார்க்கவே முடியாது. ஆனால் பவுல் இதை மட்டும் சொல்லவில்லை. ஆவிக்குரிய ஆயுதங்களையும் கொடுக்கிறார். அவர் சொல்கிறார், நம்முடைய போர் ஆயுதங்கள் மாம்சமானவை அல்ல. அதாவது உணர்வுப் பதில்கள் அல்ல, தவிர்க்கும் பழக்கங்கள் அல்ல, மனித அனுமானங்களும் அல்ல. அவை தேவனால் பலம் பெற்றவை. வலிமையற்றவை அல்ல, மங்கியவை அல்ல, பலத்தவை. எதற்காக? மனக்கோட்டைகளை இடிக்க. அப்போ மனக்கோட்டை என்றால் என்ன? இது ஒரு பொய். அது மீண்டும் மீண்டும் சொல்லப்பட்டு உண்மை போல தோன்றும். அது நினைவில் பதிந்த வலியும் மனதில் பதிக்கப்பட்ட துன்பமும் தன்னை பாதுகாப்பது போல் தோன்றும் நிராகரிப்பும் உங்கள் உள்ளத்தில் தொடர்ந்து ஒலிக்கும் அந்த கதைகள். நான் போதுமானவன் இல்லை. நான் எப்போதும் தனியாகத்தான் இருப்பேன். தேவன் என்னை எப்படி பயன்படுத்த முடியும்? நான் ஒருபோதும் விடுதலை பெறமாட்டேன். இவை ஒரு சிந்தனையல்ல.
இவை ஆவிக்குரிய வாதங்கள். தேவனின் அறிவை எதிர்த்து வலிமை செய்யும் கற்பனைகள். இவை உங்கள் உணர்வுகள் தேவனுடைய வாக்குறுதிகளை விட உண்மை என்று நம்ப வைக்க முயல்கின்றன. ஆனால் இன்று அல்ல. ஏனெனில் நீங்கள் எதிர்த்து போராடுவது எப்படி என்று இப்போது கற்றுக்கொள்கிறீர்கள். உங்கள் மனம் ஒரு நீதிமன்றம் போல. அங்கே வரும் ஒவ்வொரு சிந்தனையும் ஈதர் உண்மைக்காக சாட்சி சொல்வது அல்லது பொய் கூறும் குற்றச்சாட்டாளர். நீங்கள் நீதிபதியாக இருக்க வேண்டும். நீங்கள் நினைக்கும் ஒவ்வொரு சிந்தனையையும் நம்ப வேண்டியதில்லை. ஏறெழும் ஒவ்வொரு உணர்வையும் ஒப்புக் கொடுக்க வேண்டியதில்லை. அதை விசாரிக்க வேண்டும். பவுல் சொல்வது, ஒவ்வொரு சிந்தனையையும் சிறைப்பிடிக்க வேண்டும். அதாவது, மன அழுத்தம் உங்கள் மனத்தில் இடம் பிடிக்க முயன்றால் அதற்கு உணவு போடாதீர்கள். அதை விசாரியுங்கள். பயம் இப்போது உன்னை அழிக்கப் போகிறது என பொய் தீர்ப்பு கூறும்போது அதற்கு உடன்படாதீர்கள். அதை கீழே தள்ளுங்கள். இதை நடைமுறையில் எப்படி செய்வது என்பதை பார்ப்போம். எதிரி சொல்வான், நீ ஒருபோதும் விடுதலை பெறமாட்டாய். நீங்கள் பதிலளியுங்கள். ரோமர் எட்டு ஒன்று அவர்களில் ஒருவருக்கும் தீர்ப்பு இல்லை. எதிரி சொல்வான், நீ எல்லாவற்றையும் இழக்கப் போகிறாய். நீங்கள் பதிலளியுங்கள். பிலிப்பியர் நான்கு ஆறு எதற்கும் கவலைப்படாதீர்கள். ஜெபத்திலும் வேண்டுதலிலும் நன்றியும் செலுத்தி தேவனிடம் தெரிவியுங்கள். நீங்கள் பைத்தியம் கிடையாது. நீங்கள் போரில் இருக்கிறீர்கள். ஆனால் இப்போது நீங்கள் அந்த பொய்களை இடிக்க ஆவிக்குரிய ஆயுதம் பெற்றிருக்கிறீர்கள். மனக்கோட்டைகள் அமைதியால் இடிக்கப்படாது. வேத வசனத்தால் மட்டுமே இடிக்கப்படும். எனவே பிரச்சனையை மீண்டும் மீண்டும் நினைக்க வேண்டாம். வாக்குறுதியை தியானிக்க வேண்டும். இருட்டை விவாதித்தால் தோற்கிறீர்கள். உண்மையை அறிவித்தால் வெல்வீர்கள். இப்போது நான் பேச விரும்புகிறேன். மண்டியிடும் மனத்திற்கும் அதிகமாக சிந்திக்கும் ஆவிக்கும பயம், குற்ற உணர்ச்சி, வெட்கம் தாக்கிய இதயத்திற்கும். நீங்கள் உடைந்தவர்கள் அல்ல. நீங்கள் போரில் இருக்கிறீர்கள். ஆனால் இப்போது அந்த மனக்கோட்டைகளை ஒரு கட்டி ஒரு கட்டியாக இடிக்க தேவனுடைய வல்லமையான ஆயுதம் உங்களிடம் உள்ளது. தேவனின் வார்த்தை உங்கள் இடிக்கக்கூடிய வாள். அதை கையில் எடுத்துக்கொண்டு மெதுவாக வைத்திராதீர்கள். பயத்துடன் ஒப்புக்கொள்ளாதீர்கள். அடுத்து பயம் எழும்பும்போது இது தேவனின் வார்த்தையோடு ஒத்துப்போகிறதா என்று கேளுங்கள். இல்லை என்றால் அதை எதிர்த்து அடக்கி கீழே தள்ளுங்கள். ஏனெனில் நீங்கள் உங்கள் சிந்தனைகளின் கைதி அல்ல. நீங்கள் உங்கள் மனதின் வாசல் காப்பாளர். இப்போது இரண்டு கொரிந்தியர் பத்து அதிகாரம் நான்கு முதல் ஐந்து வரை உங்கள் அதிகார வசனமாக இருக்கட்டும். அழுத்தம் முடிகிறது. மனக்கோட்டைகள் இடிக்கப்படுகின்றன. பொய்கள் பிடிவிடுகின்றன. அன்பே, நீ தேவனின் பிள்ளை. நீ உண்மையால் போராடி வெற்றியுடன் நடக்கிறாய். உண்மையின் ஆடையுடன், ஆவிக்குரிய ஆயுதத்துடன், தெளிவின் கிரீடத்துடன்.
ஐந்து எசாயா அதிகாரம் ஐம்பத்தி நான்கு வசனம் பதினேழு. உன்னைக்கெதிராக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வெற்றி கொள்ளாது. நீதிமன்றத்தில் உனக்கு விரோதமாக எழும் ஒவ்வொரு நாவையும் நீ குற்றம் சாட்டுவாய். இது கர்த்தருடைய பணிவிடை செய்பவர்களின் சுதந்திரமான அடையாளம். அவர்களுடைய நீதி என்னிடமிருந்து உண்டாயிருக்கும் என்கிறார் கர்த்தர். இந்த வசனம் வெறும் ஆறுதல் வசனம் அல்ல. இது வானத்துக்கும் தேவனுக்குரியவர்களுக்கும் இடையே ஆன ஆன்மீக சட்ட ஒப்பந்தம். இது உங்களுக்கான புயல் தாங்கும் உத்தரவாதம். ஒரு பாறையின் மேல் கட்டப்பட்ட வீடு, சுற்றி புயல் வீசுகிறது, மின்னல், மழை, ஆனாலும் அந்த வீடு நிலைத்திருக்கிறது. அது உங்கள் ஆவி, உங்கள் விதி, உங்கள் குடும்பம். எசாயா ஐம்பத்தி நான்கு பதினேழு. புயல் இல்லாத வாழ்க்கையை உறுதி செய்யவில்லை, ஆனால் புயலில் நிலைத்திருக்கும் ஆன்மாவை உறுதி செய்கிறது. உன்னைக்கெதிராக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வெற்றி கொள்ளாது. அது உருவாக்கப்படலாம், ஆனால் செயல்படாது. அது நெருக்கமாக வரலாம், ஆனால் வெற்றியடையாது. இது தற்போது உங்களுக்கு தேவையான வார்த்தை. நோய், துரோகம், பொருளாதார இழப்பு, பயம், வதந்தி, மன அழுத்தம், எந்த பெயரில் எதிரி உருவாக்கினாலும் முடிவு ஒன்றே, அது வெற்றி பெறாது. இந்த வாக்குறுதி இங்கேதான் நிற்கவில்லை. அடுத்த வரி சொல்கிறது, நீதிமன்றத்தில் உனக்கு விரோதமாக எழும் ஒவ்வொரு நாவையும் நீ குற்றம் சாட்டுவாய். எதிரி வெறும் ஆயுதங்களை மட்டுமல்ல, வார்த்தைகளையும் பயன்படுத்துவான். வார்த்தை சாபங்கள், வதந்திகள், குற்றச்சாட்டுகள், உங்களின் அடையாளத்தை கேள்விக்குள்ளாக்கும் பொய்கள். சேத்தான் எப்போதும் சண்டையிடும் விழுப்பத்தனாக மாறுவதில்லை. அவன் மெல்ல காதில் சொல்வான், நீ போதுமானவனில்லை, தோல்வியடைவாய், உன் வாழ்க்கை வீணாகும். ஆனால் நல்ல செய்தி என்னவென்றால், நீங்கள் ஒவ்வொன்றையும் மறுக்க அதிகாரம் பெற்றிருக்கிறீர்கள். தேவன் உங்களை ஒவ்வொரு குற்றச்சாட்டுக்கும் பதிலளிக்க அழைக்கவில்லை. அவர் உங்களை உங்கள் வானத்திலுள்ள சுதந்திரத்தின் கீழ் நிலைத்து நிற்க அழைக்கிறார். அதாவது, பொய்கள் பேசும்போது வாதிக்க வேண்டாம், உண்மையை அறிவிக்க வேண்டும். உங்கள் வாக்குறுதியை செயல்படுத்துங்கள். இது அகம்பாவம் அல்ல, இது வான ஒழுங்கு. தேவனே சொல்கிறார், இது என் பணிவிடை செய்பவர்களின் சுதந்திரம். அவர்களின் நீதி என்னிடமிருந்து வருகிறது. உங்களுடைய சிருஷ்டியை அடிப்படையாக அல்ல, அவரது நீதி உங்களை கவசமாக மூடுகிறது. இன்று இந்த வசனத்தை வாசிக்க மட்டும் அல்ல, சொல்லுங்கள், அறிவிக்குங்கள், ஆயுதமாக மாற்றுங்கள். உங்கள் வாய் ஒரு ஆயுதக் கிடங்கு. அதை விசுவாசத்துடன் திறந்தால் வானம் பதிலளிக்கும். மூன்று வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் சொல்லுங்கள். அது வெற்றி பெறாது.
நீங்கள் பாதுகாக்கப்படாதவர் அல்ல, நீங்கள் சுதந்திரம் பெற்றவர். இது ஒரு வாக்குறுதி, இரத்தத்தால் உறுதி செய்யப்பட்ட, வானத்தால் ஆதரிக்கப்படும், வேதாகமத்தில் உறுதிப்படுத்தப்பட்டது. நீங்கள் சமீபத்தில் தாக்குதல்களில் சிக்கிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று நினைக்கலாம். நீங்கள் அதிகம் ஜெபிக்க, நோன்பிடிக்க, ஒப்படைக்க ஆரம்பித்த பிறகுதான் எதிரிகள் அதிகரிக்கிறார்கள் போலிருக்கலாம். கேளுங்கள், பயங்கர ஆயுதங்கள் வெறும் வெறுமை நிலங்களில் உருவாகாது. அவை பலன்கள் உள்ள இடங்களில் உருவாகும். எதிரி பயப்படும் இடத்தையே தாக்குகிறான். ஆனால் வாக்குறுதி தெளிவாக இருக்கிறது. ஆயுதங்கள் உருவாகலாம், ஆனால் வெற்றி பெற முடியாது. இன்று நான் ஆவிக்குள் மிகத் தெளிவாக சொல்கிறேன். எந்த சாபமும், எந்த சபையோ, எந்த வதந்தியோ, எந்த நோயோ, எந்த பொய்யான வார்த்தையோ உங்களை வெல்லாது. ஏனெனில் நீங்கள் வலிமை வாய்ந்தவராய் அல்ல, ஆனால் தேவன் விசுவாசமானவர். நீங்கள் பாதுகாப்பை சம்பாதிக்கவில்லை, நீங்கள் அதை சுதந்திரமாக பெற்றிருக்கிறீர்கள். இந்த வசனம் ஒரு கவிதை அல்ல, இது போர் கள ஆயுதம். நீங்கள் அதை நிற்கும்போதும், அறிவிக்கும்போதும், நம்பும்போதும் நரகம் பின்னடைந்துவிடும். இந்த ஐந்து வேத வசனங்கள் அலங்காரத்திற்காக அல்ல, ஆளுமைக்காக. சரியான இடத்தில் நினைவில் மட்டும் வைக்க வேண்டியவை அல்ல, உங்கள் வாயில் உயிரோடு இருக்க வேண்டியவை. ஏனெனில் வேத வசனம் ஆறுதலுக்காக மட்டுமல்ல, போருக்காக. மத்தேயு நான்கு நான்கு இல் இயேசுவே சாத்தானிடம் சொன்னார், மனுஷன் வெறும் அப்பத்தினால் அல்ல, தேவனின் வாயிலிருந்து வரும் ஒவ்வொரு வார்த்தையாலும் உயிர் வாழ்வான். அது ஒரு கவிதை பதிலல்ல, ஆவிக்குரிய தாக்குதல். அவர் பயன்படுத்திய ஆயுதமே இப்போது உங்களிடமும் உள்ளது. இறுதி பிரார்த்தனை. கர்த்தராகிய தேவனே, நான் இன்று பரிசுத்த தைரியத்துடன் உம்மிடம் வருகிறேன். ஏற்கனவே எனக்கு வெற்றிக்கான ஆயுதங்களை கொடுத்ததற்கு நன்றி. உம்முடைய வார்த்தை உயிருள்ளதும் செயல்படும் ஒன்றாக எனது ஆவிக்குள் நெருப்பாக எரிகிறது. இன்று பயத்திலும் வெட்கத்திலும் அல்ல, ஆனால் உமது பிள்ளையாக அதிகாரத்துடன் நிற்கிறேன். என் வாழ்க்கையில் பொய்கள் பேசிய தருணங்களை மன்னிக்கவும். வேதாகமத்தை கையில் எடுத்தும் வாயில் அறிவிக்காத தருணங்களை மன்னிக்கவும். இன்று என் வாயை விழிப்பிக்கவும், என் விசுவாசத்தை எழுப்பவும். ஒவ்வொரு வசனமும் என் வாயில் வாளாகவும் என் இதயத்தில் கவசமாகவும் ஆகட்டும். என் குடும்பம், வீடு, சிந்தனை, உடல், ஆவிக்குரிய அழைப்பு அனைத்தையும் உமது பாதுகாப்பில் மூடுகிறேன். எந்த ஆயுதமும் வெற்றி பெறாதிருக்கட்டும். அமைதி என் பங்கு, வெற்றி என் மொழி, கீழ்ப்படிதல் என் பாதை ஆகட்டும். இப்போது ஜெபிக்கிற ஒவ்வொருவரிடமும் ஆவி எழச் செய்யவும், வலிமையற்ற இடங்களை சீராக்கவும், பயத்தை நம்பிக்கையாக்கவும். நாம் எப்போதும் நினைவு கொள்ளட்டும், சேத்தான் தாக்கும்போது அல்ல, நாம் அதிகாரத்தை மறந்துவிடும்போதுதான் வெற்றி பெறுகிறான். இன்று நாம் நினைவு கொள்கிறோம். இன்று நாம் எழுகிறோம். அனைத்து பெயர்களுக்கு மேலான இயேசுவின் நாமத்தில் ஜெயம், முழுமை, வல்லமைக்கு ஜெயம். ஆமென்.